Hi, welcome to Banu and Family YouTube channel. Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விசேஷ நாள்களில் செய்கிற அரைச்சி வச்ச sambar தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் எப்பவுமே பார்த்திங்கன்னா விசேஷ டைமில் இந்த மாதிரி தான் sambar வைப்பாங்க. நிஜமாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே நாங்கள் ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருப்போம், எப்படா விசேஷம் வரும்னு சொல்லிட்டு. அந்த டைமில் இந்த sambar வைப்பாங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். வாங்க அந்த சாம்பாரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பருப்பை வேக வச்சிடலாங்க. நான் பருப்பில் பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி போட்டு வேக வைக்கிறேன். நாலு தக்காளி இந்த சாம்பாருக்கு அவசியம் இல்லை. நாங்கள் ரெண்டு தக்காளி வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ணிப்போம். அதனால நாங்கள் நாலு தக்காளி போட்டிருக்கோம். நீங்கள் sambar மட்டும் தான் வைக்க போறீங்கன்னா இதுக்கு ரெண்டு தேவையான ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து ஆட் பண்ணி நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலாக்கு தேவையான பொருட்கள்லாம் வறுத்துக்கலாம். தனித்தனியாக தான் வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு ரெண்டையும் சேர்த்து பொன்னிறமாக ஆறு வரைக்கும் வணக்கிட்டு தனி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நாலு வர வரமிளகாய் சேர்த்தி அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் அஞ்சு சின்ன வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, இதையும் நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை மூடி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா அதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வ வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வணக்கி வச்சது எல்லாம் இதுக்குள்ளேயே போட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது. ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் வேக வச்ச பருப்பு தண்ணியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய் சேர்த்த போகிறோம். நம்ம எந்த விதமான காய் வேணால் சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் மட்டும் சேர்த்துறோம். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இதை மாதிரி எந்த காய் வேணால் சே சேர்த்திக்கலாம். அது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி காய் அரை வேக்காடு வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். காய் வெந்துட்டுருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம பருப்பு தண்ணியில் வேக வச்சுருந்த ரெண்டு தக்காளியை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன சைஸ் புளியை வந்து ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுக்கான தாளிப்பை வந்து இப்போ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல பேனை சூடு பண்ணிக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். வணக்கிட்டு ஒரு அரை தக்காளி அளவுக்கு கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா தக்காளி புளி கரைசல், அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
கொதிச்சக்கப்புறமா அதை எடுத்து நம்ம சாம்பாரில் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா கொதிச்சக்கப்புறமா காய் நல்லா வெந்திருக்கும் இந்த இதுலேயே. அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான அரைச்சி வச்ச sambar வந்து ரெடி ஆயிடுச்சு. இது விசேஷ டைமில் வந்து எங்கள் ஊரில் செய்வாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.